அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாத்துடைய வாழ்க்கையிலும் சீரும் சிறப்பும், வாழ்க்கையில பொன்னும் பொருளும் நல்ல ஒரு தொடக்கமா இந்த வருஷம் இருக்குங்க. எல்லாத்துக்காக வேண்டி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
அனைவருக்கும் தமிழ் வருடப்பிறப்பு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் வருடப்பிறப்புலேருந்து எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா சீரு சிறப்பும் கிடைக்கணுங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பாருங்கள், ஈச்சனாரி கோவிலில் இருக்கேன். நல்ல திவ்ய தரிசனம் எல்லாத்துக்காக வேண்டி வேண்டியிருக்கேன். கோயம்புத்தூர் பொள்ளாச்சிக்கு இடையில ஈச்சனாரி பிள்ளையார் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் தான் ரொம்ப பெரிய பிள்ளையார். சாமி கும்பிட்டோம், ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டோம். எங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். எங்கள் போகிற அம்மா வீட்டிலேருந்து போகிற வழியில் சாமி கும்பிட்டு அப்படியே போகிறோம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஈச்சனாரி பிள்ளையார் கோயில் ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த பெரிய ஒரு கோவில் ஈச்சனாரி. சாமி கும்பிட்டு போயிட்டுருக்குறோம். அரச மரத்து இது இருக்குது.
எங்கள் வீட்டில் லைட் பண்ண அழகாக இருக்குங்க. தமிழ் வருஷ பிறப்புக்கு ராத்திரியிலேயே பாருங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். மார்னிங் எந்திரிச்சு வந்த உடனே இப்படி பார்க்க வைப்பேன். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை கனி
பாப்பலா வாழை எடுத்து வச்சிட்டேன். இது வந்து மார்னிங் எந்திரிச்ச உடனே நாங்கள் வந்து விளக்க பற்ற வச்சுருவேன். விளக்க பற்ற வச்சு இந்த மாதிரி கனி காணுவோம். இதுக்கு சித்திரக்கனின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் சித்திரக்கனின்னு தான் இதுக்கு நாங்கள் சொல்லுவோம். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரோட வாழ்க்கையிலும் சீரும் சிறப்பும் சந்தோஷமும் வாழ்க்கையில் நிம்மதியும் நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த சித்திரை ஒன்று நமக்கு தொடங்கி வைக்கணும்னு நம்பிக்கையோடு நம்ம இருப்போங்க. எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். பாருங்கள், இது இந்த வருஷம் எங்கள் வீட்டில் புதுசாக வந்திருக்கு காமதேனு. என் பையன் வந்து பூனாக்கு போயிருந்தான் அவன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு. அங்கே போயிட்டு வரும்போது ஏர்போர்ட்டில் வாங்கியிருக்கான். அம்மாக்கு எதாவது வாங்கிட்டு போகணும். இது எங்கள் வீட்லேயே இது ரெண்டு இருக்குது பெருசு பெருசாக இருந்தாலும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. காஸ்ட்லியாக வாங்கிட்டு வந்துட்டான். வந்தோடனே சத்தம் போட்டேன், எதுக்குடா போய் அங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு. சரி, அதனால் இந்த சித்திரக்கணிக்கு இதை வச்சுட்டேன். அவனோட நினைவாக அவன் வாங்கி கொடுத்த பொருளை வச்சு, அவனோட சம்பாத்தியத்தில் அவன் வாங்கி கொடுத்த பொருளை வச்சு ஆரம்பிப்போம் அப்படின்னு வச்சுருக்கேங்க. பார்த்தீங்களா, இதுக்கு போய் எவ்வளோ விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டார் துரை. இப்படி தான் இந்த பசங்கள்லாம் பணம் பற்றின அருமை தெரியாமல் இருக்காங்க. எல்லாத்துக்கும் அவங்களுக்கு புத்தி தரணுங்க கடவுள். பணத்தை பற்றின ஒரு தெளிவு தரணும் அவங்களுக்கெல்லாம். இது மாதிரி என்னை மாதிரி நிறைய குழந்தைகள் வச்சுருக்க ஒவ்வொரு அம்மா அப்பாக்காக வேண்டியும் நான் வேண்டிக்கிறேங்க.